Thuckalay அருகே 3 மாணவிகளை மீட்ட போலீசார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள கடமலைக்குன்று பகுதியில் இன்று காலை 3 இளம் பெண்கள் நின்று கொண்டிருப்பதாக தக்கலை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் அங்கு சென்று அவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் பெண் போலீசார் துணையுடன் 3 பேரையும் தக்கலை போலீஸ் நிலையம் அழைத்து செல்லப்பட்டனர். அங்கு நடத்திய விசாரணையில் 3 பேரில் ஒருவர் கோழிப்போர் விளை பகுதியைச் சேர்ந்த +2 மாணவி எனவும், மற்றவர்கள் ஈத்த விளை, குழிக்கோடு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிய வந்தது. இதில் ஒருவர் திருவனந்தபுரத்தில் நீட் தேர்வு பயிற்சி மையத்தில் சேர்ந்து படித்து வந்துள்ளார். +2 மாணவிகளான இவர்கள் 3 பேரும் சமூக வலைத்தளம் மூலம் நட்பாகி உள்ளனர். அந்த பழக்கத்தில் விடுமுறையை பல்வேறு பகுதிகளுக்கு சென்று கொண்டாட வீட்டிலிருந்து 3 பேரும் யாருக்கும் தெரியாமல் வெளியேறியிருப்பது தெரிய வந்தது. இது தொடர்பாக பெற்றோருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு போலீசார் பெற்றோரிடம் 3 மாணவிகளை அனுப்பி வைத்தனர்.